டேய் போடுறா போடுறா, புடி புடி புடி. Hi sixer.
ஏ சூப்பர் சூப்பர்டா.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, எங்கள் டீம் கூட விளையாட வாங்கண்ணா.
டேய் நகரடா.
அண்ணா எங்களையும் உங்கள் கேமில் சேர்த்திக்கோங்கண்ணா.
டேய் பொடி பையா ஓடிரு.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
டேய் இங்க வாடா. பேட் சைஸ் கூட இல்ல, நாங்க உன் கூட விளையாடணுமா? போய் பாலை பொறுக்கி போடு பா.
என்னண்ணா எங்கள் டீமை பார்த்து பயப்படுறீங்களா?
<laughs> பாருடா, தகர டப்பாவுக்கு கை கால் முளைச்ச மாதிரி இருக்க, இவனை பார்த்து நாம பயப்படுறோமா?
சரி, அப்போ எங்கள் டீம் கூட விளையாட வாங்க.
பாக்கலாம்டா, வர சொல்லுடா உங்க டீமை.
டேய் மொபைலு ட்ரக்ஸு லவ்வு பயம், வாங்கடா வாங்கடா டோய், ஒரு ஆட்டுக்குட்டி கூட்டம் மாட்டிக்கிச்சு வாங்கடா.
கேப்டன் கூப்பிட்டது பொடி பையன், வந்தது தடி பையன். நைஸா எஸ் ஆயிடலாமா?
அட எதுக்குடா பயப்படுற? நம்ம ஜீசஸ் டீம்டா, கண்டிப்பா ஜெயிச்சிருவோம். என்ன கிரிக்கெட் தானே?
கிரிக்கெட்லாம் இல்ல, ஒத்துக்கிட்டு வந்துட்டீங்கல்ல, இனிமே நான் சொல்றது தான் கேமு. இப்ப சொல்ற ரூலு காதை திறந்து நல்லா கேளு. அந்த எண்ட்ல இருந்து இந்த எண்டுக்கு வந்துட்டு எதையும் தொடாம போயிட்டீங்கன்னா நீங்க வின்னர்ஸ். ஆனா வேற எதையாவது தொட்டீங்க, தொட்டவன் எங்களுக்கு அடிமை.
அட இவ்வளவுதானா? வாங்கடா ஒரு கை பாத்தரலாம்.
அனுப்புடா அவன் ஃபர்ஸ்ட் விக்கெட்டை.
படிஸ் இங்க வா, நேரா போற, எதையும் பார்க்காத, போயிட்டு வந்துடுற, சரியா?
என்னை பார், என்னுள்ளே பார், எனக்குள்ளே இருக்கும் ஆப்ஸை பார். Facebook, WhatsApp, Twitter, games, YouTube, Insta, டின்டா டொன்டா 29.
டே படிப்ஸு, வேணாண்டா வேணாண்டா, மொபைலை பார்க்காதடா. மொபைலை பார்த்தீனா உன் வாழ்க்கையே வீணா போயிருண்டா.
என்ன கேப்டன், மொதல் விக்கெட்டே போச்சா? அடுத்த ஆள் அனுப்பு.
நல்லவனே, ஃபர்ஸ்ட் விக்கெட் தான் போயிடுச்சு. நீயாவது போயிட்டு பத்திரமா தப்பிச்சு வந்துடுடா. ரொம்ப கவனமாயிரு, எதையும் பார்க்காத கேட்காத, கேப்டன் சொல்றது மட்டும் செய், சரியா?
அண்ணே இப்போ என்ன, எதையும் பார்க்கக்கூடாது அவ்வளோதானே? இங்கே பாருங்க, நான் 2 அட்டை வச்சிருக்கேனே, இதை அப்படியே வச்சுட்டு நேராக போயிட்டு வந்துட்டுமா?
பாஸ் எங்க போறீங்க? நேரா போவாங்க, இங்க வாங்க. சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கா? இல்லை இங்கே இருக்கணும்னு ஆசை இருக்கா? உலகத்திலேயே சொர்க்கத்தை காட்டுறேன். அப்படியே கசக்கணுமா, வாய்க்குள்ள அப்படி இழுத்து வச்சோமா அப்படியே சொர்க்கத்தை பார்த்துருவோம். தெரியுதா? வரீங்களா? அப்படியே போறீங்க.
தொடாதடா, டேய் டேய் தொடாதடா, நேரா போயிருடா. டேய், போதை பொருளை யூஸ் பண்ணவங்க வாழ்க்கையை பார்த்துருக்கேன்டா. லிவர் போயிரும், கேன்சர் வந்துடும், செத்தே போயிருவடா. வேண்டாண்டா வேண்டாண்டா.
எங்களை போற? வா இங்க. தப்சிரியா நீ? வா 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 வா. விக்கெட் காலி.
ரெண்டாவது விக்கெட்டு காலி, மூணாவது விக்கெட்டு தேரும்.
ஐயோ ஐயோ போச்சே, நான் சொல்றது யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களே. டேய் ஆசை, நீ ஜெயிக்கிறது தான் என்னோட ஆசை.
தல, என்கிட்ட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு.
அப்படி என்னதாண்டா வச்சிருக்க?
டட்டடை, பார்த்தீங்களா? இது உங்க ஹெல்மெட்டு. இப்படிலாம் நடக்கும் தெரிஞ்சுதான் உங்களுக்கு தெரியாம உங்க ஹெல்மெட்டையே எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆஹா, என்ன நட, என்ன ஸ்டைலு! இப்படி ஒரு அழகான பையனை நான் பார்த்ததே இல்லையே.
யார் இது? நானா?
உங்களை தான். இந்தாங்க, உங்களுக்கு தான் ஒரு ரோஸு.
ரோஸுக்கே ரோஸா?
ஐயோ ஐயோ, எவ்வளவு சொல்லியும் கேட்கலையே நீங்க. நான் அத்தனை தடவை சொன்னனேடா, பாக்காதீங்க பாக்காதீங்கன்னு சொன்னனேடா, இப்படி போய் மாட்டிட்டீங்களேடா. ஐயோ ஐயோ, நான் தானடா கேப்டன், நான் சொல்லியும் நீங்க கேட்கலையேடா.
போச்சா, முடிஞ்சா, கேம் ஓவர். டேய் வாங்கடா, இழுத்துக்கிட்டு அவனுங்கள.
ஒரு நிமிஷம், இன்னும் கேம் முடியல, நான் இருக்கேன்டா.
என்னது, நீ வந்து ஜெயிக்க போறியா? அதான் உன் டீம்ல எல்லாம் தோத்துட்டாங்கல்ல, நீ மட்டும் வந்து எப்படி ஜெயிப்ப? நீயே ஒரு பயந்தாங்குழி, அதனாலதான் லாஸ்டா வர. உனக்கு தான் இருட்டை கண்டா பயம், தனிமையை கண்டா பயம், தோல்வினா பயம், அவமானம்னா பயம், எக்ஸாமை பார்த்தா பயம், பயம் பயம் பயம். சரியான பயந்தாங்குழி. நீலாம் தேற மாட்ட, வா வா.
ஏசப்பா ஏசப்பா, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இவங்களை என்னால ஜெயிக்க முடியுமா? எல்லாருமே தோத்துட்டாங்களே அப்பா, என்னால ஒண்ணும் முடியலையே. எனக்கு ஒரே ஒரு சான்ஸ கொடுங்கப்பா, எப்படியாவது என் டீமை நான் ஜெயிச்சு கொண்டு வந்துடணும்ப்பா. ப்ளீஸ்ப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா.
மகனே, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நானும் தேவன். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா?
ஆமா இல்ல, நீங்க என் கூட இருக்கீங்கல்ல, நான் ஏன் பயப்படணும் ஏசப்பா? நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவேன்.
வா வா, நீயும் தோக்க தானே போற. நீ மட்டும் ஜெயிச்சிட்டீன்னா உன் டீம்ல இருக்க எல்லாரையும் விட்டுறேன்.
ஏய் நிறுத்து, நான் தான் ஜெயிப்பேன், கண்டிப்பா வர்றேன்.
ஏய் உண்மையை சொல்லு, உனக்கு பயமா தானே இருக்குது? நீ பயப்படுற தானே? சும்மா நடிக்காத.
யாருக்கு பயம்? ஏசப்பா எனக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கல, எனக்கு பலத்தை கொடுத்திருக்காரு, அன்பை கொடுத்திருக்காரு, தெளிந்த புத்தியை கொடுத்திருக்கிறாரு. உன்னை நான் இயேசுவின் ரத்தத்தினால ஜெயிப்பேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். டேய், போயும் போய் மொபைலுக்கு அடிமை ஆயிட்டேடா. ஏசப்பா தாண்டா மெய்யான தீபம். டேய், போய் ட்ரக்ஸுக்கு அடிமையாயிட்டியடா. ஏசப்பா தாண்டா பிரகாசிக்கும் தீபம். போயும் போய் உலக அன்புக்கு அடிமையாயிட்டியே. நம்ம ஏசப்பா தாண்டா அணையாத தீபம்.
பாத்தீங்களா குட்டீஸ், இந்த கேம்ல போராடி ஜெயிச்ச ஜீசஸ் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டு ஒன்று கொடுக்கலாமா? ஒரு முக்கியமான விஷயம், இந்த கேம்ல பயத்தை போக்கி விசுவாசத்தோட நம்ம டீமை மீட்டு கொண்டு வந்த நம்ம கேப்டன் தான் நட்சத்திர தீபம். நட்சத்திர தீபம். எல்லா பலத்த கரங்களை தட்டுவோமா குட்டீஸ்? ஆனா இந்த டீம் எல்லாரையும் ஜெயிக்க வச்ச ஏசப்பா தான் ஜெயதீபம்.
இயேசுவே தீபம், இயேசுவே தீபம், இயேசுவே தீபம், இயேசுவே. லா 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 லா, இருளில்லையே, லா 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 லா, பாவம் இல்லையே, லா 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 லா, பயம் இல்லையே, லா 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 லா, மோட்சத்தை அடைவேனே.
அன்பு பிள்ளைகளே, இந்த ஸ்கிட் எல்லாம் பார்த்தீங்களா? இதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாவத்துல விழுந்துட்டாங்க, அப்படிதானே? பாவங்கிறது யாரையும் பிடிக்காது. ஆனா பாவம் செய்ய தூண்டும். அந்த சமயத்துல நம்ம பாவத்துல விழுந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சுய பலத்தினால அதுல இருந்து மீண்டு வர முடியாது. அதுக்கு ஒரே வழி மெய்யான தீபமாகிய இயேசு கிறிஸ்து.
அவரே இந்த உலகத்தின் ஒளியா இருக்கிறார். அவர்ல நடக்கிறவன் இருளில நடவாமல் ஜீவனில நடக்கிறான். நீங்களும் யாராவது இப்படிப்பட்ட பாவத்துல சிக்கி இருந்தீங்க, உங்களால விட முடியல அப்படின்னா நீங்களும் மெய்யான தீபமாகிய இயேசுகிட்ட வாங்க. அவர்கிட்ட உங்க பாவத்தை எல்லாம் அறிக்கை செஞ்சு நீங்க அந்த பாவத்தை விட்டுட்டீங்கன்னா அவர் உங்களை மன்னிச்சு இவர்களை போல உங்களையும் ஜெய தீபமாக மாற்றுவார். அது மட்டும் இல்லை, எப்படி அவங்களுக்கெல்லாம் ஒரு அவார்டு கிடைச்சிச்சுல, உங்களுக்கும் இயேசு பரலோகத்துல ஒரு பெரிய அவார்டு வச்சிருக்கிறார். நீங்க ஒவ்வொருத்தரும் ஜெய தீபமாக மாறுவீர்களா?